மாபெரும் தலைவராக, உலக தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் இன்றைக்கு உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறார். சார், ஏன் சார் அந்த மனுஷனை இப்படி உலகம் கொண்டாடுது? உலகம் முழுவதும், உலகத்தினுடைய பதினெட்டு நாடுகள் நம்ம ஊர் பாரத் ரத்னா மாதிரி அந்த ஊரினுடைய அந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த விருதுகளை நரேந்திர மோடி அவர்களுக்கு வாரி வழங்கியிருக்கிறது என்று சொன்னால், நாம் பேசுகிற இந்த ஒருங்கிணைந்த மனிதத்துவம் என்கிற இந்த தத்துவம், இந்த ஒருங்கிணைந்த மனிதத்துவம் என்கிற தத்துவத்திற்கான டெபினிஷன் சங்க இலக்கியத்துல கணியன் பூங்குன்றனார் பாடுறார். யாதும் ஊரே யாவரும் கேளீர். வசுதெய்வ குடும்பகம் என்று நம்ம மாநாடு நடத்தணும், ஒன் வேர்ல்ட் அப்படின்னு சொல்லி சொன்னோம். உலகம் முழுவதும் வந்து இங்க அந்த தத்துவத்தை தலையில் தாங்கி கொண்டு இந்த உலக நாடுகள் சென்றது. இதுதான் நம்முடைய தத்துவம், இதுதான் நம்முடைய அடையாளம். இங்கு இருக்கிற அத்துணை அரசியல்வாதிகளும் அந்நிய நாட்டு சித்தாந்தங்களை தலையில் வைத்து திரிந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த தேசத்தினுடைய சொந்த சித்தாந்தத்தை தோளில் சுமந்து செல்லுகிற ஒரே கூட்டம் நம்முடைய கூட்டம்.